Dhanush captain Miller captain Miller படம் வந்து பார்த்தீங்கன்னா Dhanush மூணு வேடத்தில் நடிச்சிருக்காரு. படம் நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு. ஒன்றுக்கு ஒன்று குறை இல்லை, நல்லாவே பண்ணியிருக்காரு. படத்துடைய இயக்குனர் மாதேஸ்வரன் படம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏமாற்றம். அவருடைய படம் எல்லாமே ஒரு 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 திருப்தியற்ற அமைப்பு, ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். ராக்கியும் சரி, சாணி காகிதமும் சரி, படம் நல்லா இருக்கும். நீங்கள் தேட்டர் விட்டு வெளியில் வந்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மந்தமான எஃபெக்ட் தரும். நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்போ வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளியில் வந்துட்டு ஒரு ஒரு சந்த் தாண்டினீங்கன்னா நம்மளுக்கு டென்ஷன் தான் ஆகும். அப்படி தான் இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் அப்படி தான். இந்த படத்தில் வந்து விஜய் சந்திரசேகர் நல்லா நடிச்சிருக்காங்க, எக்ஸ்ட்ரானியாக நடிச்சிருக்காங்க. குமரவேலும் சரி, காளி வெங்கட்டும் சரி, ச உங்களுக்கு ஜான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா John Kokken, Sundeep Kishan. So Sundeep கிஷன்லாம் பார்த்தீங்கன்னா படத்தை வந்து நல்லா எக்ஸ்ட்ரானியாக யூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன் அப்படி வேஸ்ட்டாக விட்டுருக்காங்கன்னு தெரில. நம்ம சிவராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் படத்தில் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். ஏதோ ஜஸ்ட் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு லைட்டாக ஒரு சாப்பாட்டுக்கு லைட்டாக தொட்டுக்கிற சட்னி மாதிரி தான் நம்ம இது பண்ணியிருக்காங்க. பிரியங்காமோகன் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஹார்ட் ஒர்க் நல்லா தெரியுது. ஸோ நிவேதிதா வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு படத்துடைய ஃபுல்லாக வந்து வர்ற கேரக்டர். நம்ம இந்த படத்தை வந்து பாராட்டினா சத்யஜோதி ஃபிலிம்ஸ் பாராட்டலாம். நல்லா ஒரு ரிஸ்க் பண்ணி ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. படத்துடைய ஆக்ஷன் சீன்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானியாக இருக்குது. ஒரு ஆக்ஷன் சீன் வந்து நல்லா ஹாலிவுட்டுக்கு ஈக்குவலாக பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட் ஈக்குவலான்னு சொல்லக்கூடாது, கொஞ்சம் நல்லாவே பெட்டராகவே சூப்பராகவே ஹாலிவுட்டோட பெட்டராகவே பண்ணியிருக்காங்க. ஒரு விஷுவல் விஷுவல் எஃபெக்டாகவும் சரி, ஆர்ட்டும் சரி, ஸ்டண்ட்டு எக்ஸலண்ட்டு. நம்ம மியூசிக் ஜிவி பிரகாஷ், அதை பற்றி என்னென்னா சொல்லக்கூடாது, எக்ஸ்ட்ரானரி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து சித்தார்த் சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேமரா இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. படம் வந்து நீங்கள் தேட்டரில் நம்பி பார்க்கலாம். ஆனால் வந்து என்னென்னா படம் படம் வந்து என்னென்னா படத்துடைய ஹீரோவோட Dhanush ஓட ஓப்பனிங் சீன் வந்து மைனஸுங்க. படத்துடைய செகண்ட் ஹாஃப் வந்து எவ்வளோ சூப்பராக எக்ஸ்ட்ரானரியாக எவ்வளோ ஃபைட் சீன் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு கட் ஷாட் பண்ணி ஒரு ஒரு ஆளை பற்றி சொல்ல போகிறோன்னா அவன் அப்படி இவன் எப்படின்னா அந்த கட் ஷாட் உள்ளே வரணுமே, எதுவுமே வரல. சும்மா வந்து மூஞ்சியில் வந்து ஒரு என்ன சொல்கிறது விபூதி எடுத்து வச்சுட்டு ஆடினா வந்து எப்படி அது? அதாவது ஒரு படம் வந்து என்னென்னா செகண்ட் ஹாஃப் இவ்வளோ ஆக்ஷன் சீன் இருக்குது. ஸோ எடிட்டிங்கில் சொல்லி கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். படம் வந்து என்னென்னா ஒரு திருப்தியற்ற படமாக தான் இருக்குது. Dhanush க்கு நல்ல பேர் சொல்கிற படம், சத்ய ஜோதிக்கும் ஒரு பேர் சொல்கிற படம் தான். ஆனால் இது பாக்ஸ் ஆஃபீஸில் உங்களுக்கு ஹிட் ஆகுமான்னு நம்மளுக்கு தெரியல. ஓடிடியில் வேணால் ஹிட் ஆகலாம். ஸோ அதுதான் விஷயம். படம் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. எனக்கு எனக்கு திருப்தியாக இருக்குது.